ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தலை தோனி பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சில பல கருத்துக்கள்லாம் இந்திய அணிக்கு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார், வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இது வேர்ல்டு கப் வின் பண்ணிட்டு நம்ம தலைக்கிட்டேருந்து எந்த ரிப்ளையும் வரலையே. ஏன்னா தலை தான் லாஸ்ட்டாக கப் அடிச்சுட்டு கூட்டு போ அடிச்சுட்டு போனார். அதுக்கப்புறம் யாரும் அடிக்கலையே, என்ன தலைக்கிட்டேருந்து ஒரு மெசேஜ் கூட வரலையேன்னு நினச்சிட்டு இருந்தோம். தலை தகவல் கொடுத்துட்டாரு. இந்திய அணிக்கு கிடைச்ச இந்த வெற்றி ரொம்ப மிக பெரியது. இந்த வேர்ல்டு கப் வின் பண்ணுறதுன்னு சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பாக இந்திய வீரர்களுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். முக்கியமாக ரோஹித் அண்ட் விராட் ரெண்டு பேரும் நல்லா விளையாண்டிங்க. கண்டிப்பாக உங்களோட அடுத்த கேரியர் நல்லா இருக்க நான் வாழ்த்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதோடு நிறுத்திக்கக்கூடாது, மேலும் உலகக்கோப்பை ஐசிசி டிராஃபிக்கு நீங்கள் வெல்லணும், அது என்னோடய ஆசை. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகக்கோப்பை வெற்றி தான் என்னோட பிறந்தநாள் பரிசாக நான் ஏற்றுக்கிறேன், நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேந்திர சிங் தோனி பயங்கரமாக பேசி முடிச்சிருக்காருங்க. ஏன்னா வர ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம தலை தோனிக்கு பிறந்த நாள். கண்டிப்பாக எல்லாருமே பயங்கரமாக செலப்ரேஷன் பண்ணுவாங்க பண்ணுவீங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு கப்பு தான் எனக்கு பரிசுன்னு தலை ஏற்றுக்கினா இருப்பாருங்க. அதுதாங்க தலை. கண்டிப்பாக இது எப்படி சொல்கிறது, இந்த வெற்றி வந்து இந்தியாவில் கொண்டாட வேண்டிய வெற்றி. இன்னும் இந்திய வீரர்கள் நம்ம இந்தியாவுக்கே இன்னும் திரும்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஏதோ புயல் போலக்குது, ரொம்ப காற்று மழையாக இருக்குது, இன்னும் கூட நாடு திரும்பலை. I think இன்றைக்கி ஈவினிங் இல்லைனா நாளைக்கு மார்னிங் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்தியாவுக்கு. பார்க்கலாம். ஆனால் த கண்டிப்பாக அவங்க வரும்போது நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்கணும். அதுக்கோசம் தான் பிசிசிஐ பிளான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் நினைக்கிறேன். நூற்றி இருபத்தஞ்சி கோடி வேறு பரிசாக கொடுத்துருக்காங்க இந்திய அணிக்கு. கண்டிப்பாக பெரிய தொகை தான். ஏன்னா அது வேர்ல்டு கப் வின்னிங் ப்ரைஸே இருபது கோடி தான். ஆனால் இவங்க அஞ்சு மடங்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அந்தளவுக்கு ஒர்த்தான அந்த நூற்றி இருபத்தஞ்சி கோடிக்கு ஒர்த்தான பர்ஃபார்மன்ஸ் தான் இந்திய அணி கொடுத்தாங்க. ஏன்னா உலகக்கோப்பை வென்றிருக்காங்க, கண்டிப்பாக கொடுக்கலாம், இன்னும் ஊக்கம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த மாதிரி வின் பண்ணியிருக்குது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தோனி என்னடா மெசேஜ் காணுமே பார்த்தா கரெக்டாக ஒரு பிறந்த நாளுக்கு பரிசாக ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு தகவல் வெளி அவர் வெளியிட்டார். கண்டிப்பாக அதுவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மேலும் கண்டிப்பாக இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐசிசி ட்ராஃபி, சாம்பியன் ட்ராஃபி வருது. அதுக்கப்புறம் இது அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருது, டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நடுவில் வரும். அதனால் நல்ல ஐசிசி ட்ராஃபிலாம் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்திய அணி மேலும் உலகக்கோப்பை வென்று இந்திய அணிக்கு இந்திய நாட்டுக்கு ஒரு பெருமை சேர்க்கணும்னு நான் விரும்புகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த மந்த்து ஜூலை, அதான் தோனி பிறந்த நாள் அன்றைக்கி தான் நினைக்கிறேன், ஜிம்பாபே டூர் போகிறாங்க. நம்ம India young young team youngsters ஃபுல்லாகவே ஜிம்பாபே போகிறாங்க. அதில் தூபே இருக்கார், சஞ்சு சாம்சன் இருக்காங்க வேர்ல்டு கப்பில் இந்த பிளேயரு. அப்புறம் ரியான் பராக்கு, அப்புறம் அபிஷேக் சர்மா, நிதிஷ் ரெட்டி, நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் தேஷ்பாண்டேலாம் போகிறாங்க. கண்டிப்பாக அவங்க நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க ஐபிஎல்ல. பார்க்கலாம் ஜிம்பாப்வே கிட்ட எப்படி ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு. இந்திய அணி வேர்ல்டு கப் வின் பண்ணிச்சு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. தலை தோனி பிறந்த நாள், கண்டிப்பாக அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் இப்போயே அட்வான்ஸாக ஒரு கமெண்டில் போட்டுருங்க. பார்க்கலாம் எத்தனை கமெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபிள் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.